இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இதுல சத்தியம் என்பது என்ன? வேதாகமத்துல சத்தியம் நம்மளுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்பர் 1, யோவான் 8:32 சொல்லப்பட்டபடி சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும். If you know the truth, உங்க லைஃப்ல உண்மை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த சத்தியம் நம்மை கண்டிப்பாக விடுதலை அடைய செய்யும். எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில விடுதலையை கொண்டு வருகிறதோ அது கண்டிப்பாக சத்தியமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கு பாவத்திலிருந்து நாம் பெறக்கூடிய விடுதலையை பற்றி பேசுகிறார். நம்ம வாழ்க்கையில எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் நான் விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் நான் உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். அநேகருக்கு பார்த்தீங்கன்னா தங்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு குடிப்பழக்கத்தில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு கெட்ட தீய பழக்கத்தில் இருப்பாங்க. அது எந்த அளவுக்கு தங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு அவங்களுக்கு பெரிய அளவில் அது ஒரு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஒருவேளை நாளைக்கு என்னுடைய குடிப்பழக்கத்தினாலே நாளைக்கு எனக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது அப்படிங்கிற அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சதுன்னா ஒரு நிமிஷம் நான் யோசிக்க ஆரம்பிப்பேன். இது ஒரு உதாரணம் தான், சரியான உதாரணமானு தெரியல. பட் எப்பொழுதுமே ஒரு உண்மை என்ன செய்யும் அப்படின்னா நம்ம லைஃபே தலைகீழ மாற்றும். அதுதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம். சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். பாவத்தை குறித்த சத்தியம், நரகத்தை குறித்த சத்தியம், தேவனை குறித்ததான உண்மை, இவை அனைத்தும் என் வாழ்க்கையில விடுதலையை கொண்டு வருகிறது. நம்பர் 2, சத்தியம் என்னை எப்படி விடுதலையாக்குகிறதோ அதே போல இந்த சத்தியம் என்னை இந்த உலக மக்களிடத்திலிருந்து பிரிக்கிறது, வேறுபடுத்துகிறது. செப்பரேஷன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லுகிறார் அல்லவா, இது முதல் ஒரு வீட்டில் தகப்பனும் தாயும், ஏன் தந்தையும் மகனும், அம்மா மகள் பிரிந்திருப்பார்கள். ஏன் சொல்றாரு? அன்பை போதிக்கிற கடவுள் பிரிவை பற்றி ஏன் போதிக்கிறார்? இங்கு சத்தியத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இன்னொருவர் அசத்தியத்திலே இருக்கிறார். அப்ப ஆவிக்குரிய ரீதியிலே இருவருக்குள்ளாக ஒரு பிளவு தானாக வந்து விடுகிறது. ஒருவர் உண்மையை ஏற்றுக்கொள்வதின் மூலமாக தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிறார். ஒருவர் உண்மையை ஏற்றுக்கொள்ளாததினாலே தேவனுடைய பிள்ளையாக மாறாமல் இருக்கிறார். அந்த பிளவு கடைசியில தான் முழுமையாக வெளிப்படுகிறது. கடைசி காலத்துல தேவன் தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய பிள்ளைகள் அல்லாதவர்களையும் பிரிக்கும் பொழுது இந்த பிரிவினுடைய சத்தியம் உங்களுக்கு புலப்படும். எப்பெல்லாம் நீங்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பெல்லாம் ஒரு செப்பரேஷன், நீங்க விலகி வருவீர்கள். உலக மார்க்கத்திலிருந்து, உலக பழக்க வழக்கத்திலிருந்து, சடங்கிலிருந்து, சம்பிரதாயத்திலிருந்து, உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், உலகத்தின் பார்வையிலே நடக்கிற வெற்றிகள், இவை எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் பிரித்தெடுக்கப்படுவீர்கள். சரி, நம்பர் 3, சத்தியம் என்ன செய்யும்? சத்தியம் உபத்திரவத்தை கொண்டு வரும்.
என்ன சொல்றீங்க? சத்தியம் உபத்திரவத்தை கொண்டு வருமா? ஆமா. இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் எப்பொழுது உண்மையை அல்லது சத்தியத்தை நம்புகிறீர்களோ, சத்தியத்தை போதிக்கிறீர்களோ, சத்தியத்தின்படி நடக்கிறீர்களோ, உங்களை சுற்றியுள்ளவர்கள் சத்தியவானாக இருந்தால் மட்டும்தான் அங்கு பிரச்சனை இல்லை. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரே ஒரு இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டரோ மட்டும் உண்மையை பேசி உண்மையாக நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா முடிஞ்சது, அவரால் அங்கே இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு இன்றைய காலகட்டம் மாறி இருக்கிறது. அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், சத்தியம் உங்களுக்கு உபத்திரவத்தை கொண்டு வரும், நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். நீங்க உண்மையை பேசும் பொழுது பலரால் தாக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் சத்தியத்தினுடைய சாரம்சங்கள். அதற்காக நாம சத்தியத்தை விட்டுவிடக்கூடியவர்களா அப்படி இருக்கலாகாது. உண்மைக்காக நாம் எப்பொழுதுமே நிற்கணும், முடிவு பரியந்தம் நாம் இருக்கணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிமிர்னா சபைக்கு இந்த மாதிரி உபதேசங்களை கொடுக்கும் பொழுது 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆனாலும் மரண பரியந்தம் உண்மையாயிருங்கள். நாம் சத்தியத்திற்குரியவர்கள். நாம் அந்த சத்தியத்திற்காக கடைசி வரைக்கும் மரணமே வந்தாலும் கூட சத்தியத்திற்காக நிற்க வேண்டும். சரி, அடுத்து சத்தியம் என்ன செய்யும்? நம்பர் 4, சத்தியம் சத்துருக்களை உருவாக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் அல்லவா, சத்தியத்தை சொன்னதினாலே நான் சத்துருவானேனோ. எப்பொழுது நீங்கள் உண்மையை பேசுகிறீர்களோ அப்பொழுது உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். முதல்ல சொன்னது உபத்திரவம், அடுத்து பார்த்தீங்கன்னா எதிரிகளாக மாறுவார்கள். ஸோ நீங்க சத்தியத்தை சரியா போதிக்கிறீங்கன்னா உங்களை எதிரிகளா பார்க்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. சமரசமா போயிட்டு இருக்கிறீங்க, எல்லாரு கூடயும் நீங்க வந்து அப்படியே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா சம்திங் ராங். இன்றைக்கு இருக்கக்கூடிய சில போதகர்கள் யாரையும் புண்படுத்தி விடக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது நல்ல ஒரு கருத்து தான். அந்த புண்படுத்துதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனி மனித தாக்குதல், தேவையற்ற வார்த்தைகளை கொண்டு புண்படுத்துதல், இது நாம செய்யக்கூடாது. ஆனால் சத்தியத்தினாலே அல்லது சத்தியத்தை சொல்லும் பொழுதே அங்கு புண்படுத்துதல் உண்டாகிவிடும். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இந்த சத்தியத்தின் மூலமாக பேசும்பொழுது அநேகர் காயப்பட்டார்கள். அவர் வந்து சத்தியத்தை பேசும்போது அவன் காயப்படுவாங்கன்னு தெரியும், ஆனாலும் அவர் அதை நிறுத்தவில்லை. அப்ப நாம் அதை புரிந்து கொள்ளணும். மாதாவை வழிபடுகிற விஷயத்தை குறித்தும், விக்கிரக ஆராதனையை குறித்தும், தேர் இழுக்கிறதை குறித்தும், குழந்தை ஞானஸ்நானத்தை குறித்தும், இப்படி நிறைய விஷயங்களை நாம பேசுகிறோம். சபையில ஆட்டம் பாட்டம், இன்னும் பார்த்தீங்கன்னா உலக காரியம் எல்லாம் உள்ள வரும் பொழுது நாம் அதை பேசுகிறோம். இதனால ஒரு கூட்டம் என்ன செய்வாங்க? புண்படுவார்கள். உடனடியாக நாம் என்ன பண்ணிடுறது? உடனே அதை வந்து மாற்றிக்கொள்வதா, அவங்களுடைய நட்பை இழந்து விடுவோம்னு சொல்லி இல்லை, பேச வேண்டும். அப்ப சத்துருக்கள் நமக்கு உருவாக ஆரம்பிப்பார்கள். சத்தியம் சத்துருக்களை உருவாக்கும். சரி, நம்பர் 5, சத்தியம் பெரும்பாலானவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. சத்தியம் குறைவான மக்களால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இயற்கையாகவே மனிதர்கள் நாம சத்தியம் அல்லது உண்மையை நாம ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், பொய்யை ஏற்றுக்கொள்ளுவோம். ஏன் பொய்யை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா, உண்மை கசக்கும், பொய் இனிக்கும். நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நமக்கே தெரியும், கண்ணாடியை பார்த்துருப்போம், நம்மனாலே நம்மளை பார்க்க முடியாது. ஆனா யாரோ ஒருத்தர் நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னோடனே அப்படியே நமக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கும். சரி, அவர் உண்மையை சொல்றாருன்னு வச்சுக்கலாம். என்னங்க இவ்வளோ மோசமா இருக்கிறீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், என்னங்க இவ்வளோ மோசமா இருக்கிறீங்க, என்னங்க நீங்க நல்லாவே இல்லைங்க, நீங்க போட்ட டீ நல்லா இல்லை, சாப்பாடு நல்லா இல்லை, உங்களுக்கு வியாதி இருக்கு, இவ்வளோ பெரிய வியாதி வந்து விட்டது, அதாயிருச்சு இதாயிருச்சு, இப்படி எதையுமே நம்ம மூளை வந்து ஏற்றுக்கொள்ளாது. இயற்கையாகவே நாம பாவத்தின் கீழாக விற்கப்பட்டு இருக்கிறதுனால இந்த மூளை எப்பொழுதுமே அப்படியே எனக்கு ஆசீர்வாதமான சந்தோஷமான அந்த மாதிரி வசனங்களை கேட்கத்தான் இந்த மூளை பிரியப்படுகிறது. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது, நீங்கள் உண்மையுள்ளவைகள் எவைகளோ அவைகளை சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று எழுதுகிறார். கவர்ச்சி உள்ளவைகள், சந்தோஷம் உள்ளவைகள், உங்க காதுக்கு இனிமையானவைகளை சிந்தித்துக் கொண்டிருங்கள்னு சொல்லல. நான் பாவியா? வேதம் என்ன சொல்லும்? நீ பாவி இல்லைன்னு சொல்லாது, நீ பாவம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லும், நீ தவறான இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லும், உண்மையை சொல்லும். ஸோ ஒருவருக்கு ஆறுதலாக பேசுவது வேறு, ஆனால் உண்மையை பேசாமல் நாம பாட்டுக்கு இஷ்டத்திற்கு அவருக்கு பிடிக்கிற வார்த்தைகளை பேசுவது வேறு. அதனாலதான் உண்மை பலரால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு நிலையிலேயே இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உண்மையை சொன்னார், அன்றைக்கு இருந்த யாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத நிலைமையில இருந்தாங்க. இப்ப உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க, நீங்கள் சத்தியத்திற்குரியவர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். இந்த சத்தியம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா இப்ப நான் சொன்ன இந்த குறிப்புகள் அனைத்தும் இருக்கும். ஸோ சத்தியத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். இது முழுமையா சத்தியத்தை பற்றினதான ஒரு செய்தி அல்ல. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, மீட்பின் திட்டம், இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த உண்மையினுடைய வாழ்க்கையில என்ன செய்கிறது என்பதைத்தான் இப்ப நாம தியானிச்சிருக்கிறோம். சரி, ஓகே, அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.